தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடிக்கடி நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம், நம்ம தராவி தொழுகைக்காண்டி தாமதமாக வர்றோம், இஷா தொழுகை முடிஞ்சிருச்சு, தராவி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இஷா தொழுதுட்டு தராவியில் சேரணுமா அல்லது நேரடியாக தரா தராவியிலேயே சேர்ந்துடலாமா என்று சொன்னால், நம்ம இஷா ஒன்றும் தொழுகலை, ஆனால் தராவி நடந்துக்கிட்டு இருந்தோன்னா இஷா தொழுகையே ஒரு ஓரமாக நின்று தொழுகிறோம். ஏன்னா அது ஃபர்லாச்சுல. இஷா தொழுகை ஓரமாக நின்று தொழுதுட்டு பிறகு தராவிகளை வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு ஆர்வம், தராவிகளை கலந்தால் குர்ஆனை கேட்கலாம், குர்ஆனை கேட்கிட்டு மகிழ்ச்சி அடையலாம், ரொம்ப ஆர்வம் உங்களுக்கு. அப்படி ஆர்வம் மிகுதி உங்களுக்கு ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு ஆர்வ கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா நேரடியாக நீங்கள் தராவிகளை கலந்துக்கலாம். ஆனால் இஷா தொழுகையுடைய நியத்தோடு கலக்கணும். ஆஃபீஸர் ரெண்டரை காய தொழுகிறால இஷா தொழுகையிலையும் நியத்தோடு கலந்து ரெண்டரை காயத்தை இஷா முடிஞ்சு அவர் சலாம் கொடுத்தோன்னே மீதமான ரெண்டரை காயத்தை, இஷாவுடைய மீதமான ரெண்டரை காயத்தை தொழுது நாலரை காயத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இதற்கு மாற்றமாக நேரடியாக தராவிகையில் சுன்னத் என்ற முறையில் கலந்து கொள்ள இஷா விட்டு போகும். ஏன்னா தராவிகை தவறி போனால் கலா இல்லை, தவறி போனது போனதான். ஆனால் இஷா தவறி போனால் என்ன இருக்கு? கலா இருக்குல்ல, திரும்ப தொழுகணும், மீட்டி தொழுகணும். அதனால் இந்த இரண்டு முறையிலே இஷா தொழுகையை தொழுது கொள்ளலாம் என்று ஃபிக்ஹிலே எழுதியிருக்கிறார்கள்.